அஸ்ஸலாமு அலைக்கும் and hello everyone, welcome to homemade vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுற முட்டை மிட்டாய் ரெசிபி ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸோடு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட ரெசிபி ஷேர் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துருவோம். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க இப்போ ரொம்ப ரொம்ப யம்மியாக இந்த முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நல்லா ஒரு க்ளீனான ஒரு பெரிய கடாய் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்த உடனே நம்ம அடுப்பு எதுவுமே ஆன் பண்ணிடக்கூடாது. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். இது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவா வரும், அவ்வளோதான். இப்போ நம்ம 2 முட்டை அளவுக்கு இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்கள் கரெக்டாக இதே அளவு சேர்த்திங்கன்னா நான் செஞ்ச அளவு போல் உங்களுக்கு கரெக்டான கிராம்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா இந்த முட்டையில் வந்து குட்டியாக சின்னதாக ஒரு ஒயிட் கலர் பார்ட்டிக்கல் மாதிரி வரும். அதை நான் எப்போவுமே ப்ரௌனிக்கு எது செஞ்சாலுமே எடுத்துடணும்னு சொல்லி நான் சொல்லுவேன். அது எடுத்துகிட்டா அந்த முட்டை ஸ்மெல் அடிக்காதுன்ட்டு. ஸோ ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் என்கிட்ட வந்துட்டு வீடியோவில் நீங்கள் காமிங்க, அது எப்படி எடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலுமே என்கிட்ட கேட்டதெல்லாம் நான் வந்து காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மஞ்சளுக்கு ஒரு பக்கத்தில் குட்டியாக வந்துட்டு அதோட அப்படியே ஒட்டின போல் இருக்கும். அது அது ஏதாவது ஒரு கரண்டி ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு லைட்டாக ஒரு கட் மாதிரி போட்டிங்கன்னா தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், சின்னதாக ஒரு கட் மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா அது பிரிஞ்சு வந்துடும். வீடியோவில் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதை அழகாக எடுத்துகிட்டா அழகாக வந்துடும். இதுவே நம்ம இப்போ வீட்டில் நம்ம இப்போ உடனே செஞ்சு உடனே சாப்பிட போகிறதா இருந்தால் கையில் எடுத்தாலே அழகாக வந்துடும். நம்ம வந்துட்டு இப்போ ஆர்டருக்குலாம் நம்ம செய்யும் போது கை வச்சாக்கா நம்மளுக்கு வீணாக போயிடும் இல்லையா? ஸோ நான் இந்த மாதிரி தான் இப்படி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாகவே வந்துடும். அப்புறமா இந்த முட்டையை நல்லா இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கலாம். நம்ம அந்த சர்க்கரையோட அளவுகள் எல்லாமே நம்ம கரெக்டாக சேர்த்து செஞ்சாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு முட்டை மிட்டாய் ரெடியாக வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி கலக்கிட்டு இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்து வச்சுக்கலாம். என்கிட்ட இன்னுமே நிறைய பேர் என்னோடய ஓடிஜியில் எந்த அளவுக்கு ப்ரௌனி பேக் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வச்சுருக்கிறது 9 லிட்டர் பிஜிஎன் பிராண்டோடைய ஓடிஜி. அதில் எனக்கு ஒரு வாட்டிக்கு வந்துட்டு அரை கிலோ அளவுக்கு மட்டும்தான் என்னால் செஞ்சு எடுக்க முடியும். ஸோ எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஆர்டர்ஸ் இருந்ததுன்னா நான் வந்து ஸ்டவ் டாப்பில் தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன். ஸ்டவ் டாப்பில் ஆல்ரெடி ப்ரௌனி எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லி நான் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா அதோட வீடியோ நான் லிங்க்கில் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணி வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ மற்ற மற்ற பொருட்கள்லாம் என்னென்ன நம்ம ஆட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருவோம். நான் எல்லாமே வந்துட்டு கிராம் கணக்கில் தான் காமிக்கிறேன். ஏன்னா இது சேல்க்காக யூஸ் பண்ணுறதால நம்ம கரெக்டான அளவில் சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்துட்டு சரியாக வரும்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போ இந்த மழை நேரத்துக்கு இந்த சில்லுன்னு இருக்கிற நேரத்துக்கு நல்லா இந்த மாதிரி உறைஞ்சி போயிடுது. ஸோ நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இந்த அரை கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக 50 கிராம் அளவுக்கு தேவைப்படும். நெய் இந்த அளவே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே எடுத்துடாதீங்க, ரொம்ப ஓவராக வந்துட்டு நெய் வலிகிற மாதிரி போயிடும். இதுக்கு கம்மியாக எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்காது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வேணால் குறைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஒரு 200 கிராம் கிட்டே சேர்த்துக்கலாம். 200 கிராமுக்கு கொஞ்சம் கூட குறையவா இருக்கலாம். நான் ஒரு வாட்டி ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி செய்யும் போது அளவுகள் வந்துட்டு 80 கிராம்லேருந்து 85 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படிலாம் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுலேருந்து அந்த அளவுக்குள்ளே எடுத்தால் கரெக்டாக தான் வரும். அதுவே நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் கரெக்டான அளவில் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதை சொல்கிறது போல் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே வரும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூடவாக எடுத்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் இப்போ நட்ஸ் எடுத்துக்கலாம். பொதுவாக முட்டை மிட்டாய்க்கு வெறும் இந்த முந்திரி மட்டும் தான் சேர்ப்பாங்க. நான் எப்போவுமே இந்த ரெண்டு நட்ஸுமே நான் கலந்து எடுத்துப்பேன். பாதாம் அப்புறமா முந்திரி ரெண்டுமே சேர்த்து ஒரு 20லேருந்து 25 கிராம்குள்ளே நம்ம எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்துட்டு சேர்க்க மாட்டாங்க, அப்படியே ப்ளெயினாகவே தான் செய்வாங்க. ஆனால் இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய சேல்ஸ்க்குமே இந்த ரெசிபி தான் நான் வந்துட்டு செய்கிறது. எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் அப்படியே தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா கண்டிப்பாக நீங்கள் பயப்படாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை மிட்டாயோட ரிவ்யூமே நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ நம்ம இனிப்பில்லாத பால்கோவா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பால்கோவா நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணலாம், இல்லையா நம்ம கடையிலையுமே நம்ம வாங்கிக்கலாம். இது நான் வந்துட்டு ஆல்ரெடி நான் வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணுறதால எனக்கு கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அப்புறமா என்னால் செய்ய முடியலை. அதனால் நான் இந்த மாதிரி கடையில் கொஞ்சம் இந்த மாதிரி நான் வாங்கி தான் நான் செய்கிறேன், நல்லாவே இருக்குது. இந்த பால்கோவா வந்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம், சரியாக இருக்கும். இதுவுமே கொஞ்சம் கூட குறைவாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அளக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம அளந்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிற வேலை தான். இதில் அளவுகள் மட்டும் நம்ம கரெக்டாக சேர்த்தாலே போதும், மற்றபடி அந்த அளவுக்கு ஒரு பெரிய வேலை எதுவும் கிடையாது. இப்போ நம்ம ஆல்ரெடி முட்டை கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை லைட்டாக ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெய் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட ஷார்ட்ஸில் பார்த்துட்டு இன்னும் இவ்வளோ நெய்யான்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாக்க டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
சர்க்கரையை நம்ம அப்படியே தான் எடுத்துக்கணும், பொடி பண்ணலாம் தேவையில்லை. எப்படி இருந்தாலுமே இதை நம்ம ஹீட் பண்ண தான் போகிறோம் இல்லையா? ஸோ நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துடும். ஃபைனலாக இதில் நம்ம பால்கோவா ஆட் பண்ணிக்கலாம். பால்கோவா ஆட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த கட்டிகள் எதுவுமே இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஓவராக நம்மளால் கரைக்க முடியலனாலும் கூட அது நல்லா நம்ம ஹீட் பண்ணும்போது நல்லா கரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே நம்ம அடுப்பில் வச்சுட்டு நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இது கலந்துக்கிட்டே இருக்கையில் அந்த நல்லா வந்துட்டு அந்த சர்க்கரையெல்லாம் தண்ணி விட்டு நல்லா அப்படியே லிக்விடாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கையில் நம்மளுக்கு நல்லா வந்து திக்காயிடும். இப்போ சைடில் அந்த கேப்பில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நட்ஸ், நம்ம அதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சோண்டு தண்ணி வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்த்து கொல கொலன்னு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பீஸ் போட வராது. அது தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அதனால் நீங்கள் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாமல் பார்த்து அரைச்சிக்கோங்க. இந்த முட்டை மிட்டாயை நம்ம 2 டைப்பாக செய்யலாம். வெறும் எக் ஒயிட் வச்சு மட்டும் கூட செய்யலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி நம்ம மொத்தமாகவே ஆட் பண்ணி கூட நம்ம செய்யலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு இந்த மாதிரி சிலிக்கான் ஸ்பேட்சில் எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் வரும். என்கிட்ட இருக்கிறதுல எது ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டுன்னு கேட்டால் நான் இந்த முட்டை மிட்டாய் தான் சொல்லுவேன். இது செய்கிறதுமே ஈஸி, சாப்பிடவும் அவ்வளோ ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த பாதாம் முந்திரி, அதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட நிறைய home பேக்கர்ஸ் வந்துட்டு அந்த கலர் வந்துட்டு எப்படி அந்த மாதிரி நல்லா வந்து டார்க்கிஷான கலர் வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான இந்த சின்ன சீக்ரெட் வந்து இந்த பாதாம் தான். ஏன்னா அதை நான் அந்த ஸ்கின் எதுவுமே எடுக்காமல் நான் அப்படியே தான் ஆட் பண்ணி அரைக்கிறேன். ஸோ அதனால் நல்ல கலர் கிடைக்குது. நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு அவங்க சேல் பண்ணுற ரெசிபிஸ் எதுவுமே வந்துட்டு அவ்வளோவா மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. எவ்வளோ தான் கமெண்ட்டில் வந்துட்டு கேட்டாலுமே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. என்கிட்ட நிறைய home பேக்கர்ஸ் தான் வந்து கேட்குறதால சரி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ப்ரௌனி ரெசிபி எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சேல் பண்ணுற அஃப்லாத்தூன்லேருந்து எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் நான் அந்த முட்டை மிட்டாயுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் இந்த அஃப்லாத்தூன்மே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில அதெல்லாம் பார்க்க அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அஃப்லாத்தூனை வந்துட்டு பார்த்துட்டே நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்துட்டு ப்ரைவேட்டாக என்கிட்ட தனியாகவுமே வந்துட்டு என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் அஃப்லாத்தூனை லான்ச் பண்ணீங்கல்ல, நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்கவே உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தது எனக்கு.
இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கையில் இப்போ கொஞ்சம் அப்படியே தண்ணியாக லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்துட்டு அப்படியே நல்லா திக்காகும். இது ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆகும் நம்மளுக்கு. இது அப்படியே நல்லா ஸ்லோவில் வச்சு தான் நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஹையில் வச்சா நம்ம பக்கத்துலேயே இருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி திக்காயிருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியாக இருந்தது. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கையில் நல்லா இந்த மாதிரி திக்காயிருச்சு. இதுவே நம்ம நட்ஸ் எதுவுமே சேர்க்காம அப்படியே செஞ்சோன்னா ரொம்ப நேரம் ஆகும் அது திக்காகிறதுக்கு. இந்த மாதிரி சுற்றி சைட்லலாம் இந்த மாதிரி வளைச்சி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு சைடில் நம்ம இந்த டின்னையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 7 இன்ச்சு டின் தான் எடுத்திருக்கேன். இது அரை கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம பேலன்ஸ் அந்த பவுலில் இருந்தது இல்லையா நெய், அது கொஞ்சமாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் அந்த டின்னில் சேர்க்கறதுக்கு அப்புறமா அந்த பேக்கிங் பேப்பரில் சேர்க்கறதுக்கு எதுக்குமே நீங்கள் எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே இது நெய்யில் செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பேக்கிங் பேப்பர் எதுவுமே வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இருந்தாலுமே இது கொஞ்சம் சின்ன டின்னாக இருக்குது இல்லையா, எனக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். இதுவே நீங்கள் பெரிய ஓடிஜி வச்சுருக்கீங்க, நல்ல பெரிய டின் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் சும்மா அப்படியே நல்லா வந்துட்டு நெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கூட நீங்கள் வந்துட்டு ஊற்றிக்கலாம். நான் இது மாதிரி சின்னது வச்சுருக்கதால சுற்றி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வழக்கமாக இந்த ப்ரௌனிக்கெலாம் நம்ம வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நான் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பேக்கிங் ஷீட்லேயுமே கொஞ்சமாக இந்த மாதிரி நெய்யை லைட்டாக வந்துட்டு அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா நெய்யுமே நல்ல வாசமுள்ள நெய்யாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஸ்வீட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லா வரும். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் எங்கள் வீட்டுக்கு செய்கிறதா இருந்தாலுமே சரி, இந்த sales க்குமே சரி, அந்த ஜிஆர்பி நெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. இன்ஷால்லா நீங்கள் அதையுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா திக்காயிருச்சு. இதை நம்ம அடுப்பு இறக்கிட்டு நம்ம இந்த டின்னில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நெய் அப்படியே மேலே ஃபுல்லாக பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த ஹல்வாலாம் செய்யும் போது நம்மளுக்கு அப்படியே அந்த நெய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு காமிக்கும் பார்த்தீங்களா, அதே போல் அந்த நெய் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வந்துட்டு மேலே கூடி அப்படியே பிரித்து காமிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை இறக்கிட்டு நம்ம டின்னில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு சொல்லி பார்த்துட்டா நம்ம ரோஸ் வாட்டர் தான் சேர்க்க போகிறோம். இதில் இந்த ரோஸ் வாட்டருக்கு பதிலாக நம்ம சாஃப்ரான் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் அதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சுத்தமாக கட்டுப்படி ஆகவே இல்லை. ஒரு கிராமே வந்துட்டு 350 ரூபாய் கிட்ட அந்த மாதிரி ரொம்ப ஹை ரேட்டில் இருக்குது. ஸோ நான் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஆனால் இதில் என்னென்னா நான் இப்போ சேர்க்குறேன் பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். இது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவாக இருக்கும். இதில் நான் எந்த அளவுக்கு ட்ராப் சேர்க்குறேன்னு பாருங்கள். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் அளவுக்கு மட்டும்தான் நான் சேர்க்குறேன். அதுக்கு மேலே நம்ம சேர்த்துடக்கூடாது. இது கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா கூட அதை சாப்பிட சாப்பிட அந்த ரோஸ் வாட்டரோட அந்த ஸ்மெல், அந்த எசன்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்காது. ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் இல்லைன்னா 2 ட்ராப் மட்டும் தான் சேர்க்கணும் இந்த அரை கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு. ஸோ இதுவுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். இது நம்ம அடுப்பில் கிண்டிக்கிட்டு இருக்கையிலே நம்ம சேர்க்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இறக்கிட்டே நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் வந்து சாஃப்ரான் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக நீங்கள் அந்த அடுப்பில் வச்சு கிண்டுறீங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இதுவே நீங்கள் இந்த ரோஸ் வாட்டர் சேர்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் அந்த சாஃப்ரான் கூடமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 7லேருந்து 8 புள்ளி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஆனால் சாஃப்ரான் யூஸ் பண்ணி செய்யும் போது நீங்கள் அந்த முட்டையோட மஞ்சள் கருவை நீங்கள் வந்து தடுத்துடணும். வெறும் முட்டையோட அந்த வெள்ளை கருவை மட்டும்தான் நீங்கள் சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மஞ்சள் கருவை மட்டும் சேர்த்து செஞ்சீங்கன்னா அவ்வளோதான், அந்த ஸ்மெல் வந்துட்டு எடுக்காது சாஃப்ரான் அவ்வளோவா. ரோஸ் வாட்டர் சேர்த்து செய்யும் போது அந்த முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல் ஃபுல்லுமே வந்து எடுத்துரும். ஸோ இதையுமே நீங்கள் கவனத்தில் வச்சு செய்யுங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ கடாயில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த டின்னில் சேர்த்தாச்சு. இது நல்லா ஃபுல்லாக அப்படியே இந்த ஸ்பேச்சுலா வச்சு ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதே நம்ம அடுப்பில் வச்சு பேக் பண்ணுறதா இருந்தால் ஒரு பெரிய பிரியாணி பாட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஸ்டாண்ட் வச்சு நம்ம வழக்கமாக நம்ம ஸ்டவ் டாப் ப்ரௌனி கேக்லாம் செய்வோம் இல்லையா, அதே மெத்தட் தான் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா அப்படியே நீங்கள் சிம்லேயே வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே நம்ம ஓடிஜியில் செய்கிறதா இருந்தால் சேம் அதே தான், ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நம்ம நல்லா இது பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா லாஸ்ட்டாக ஒரே ஒரு குட்டி டிப்புமே இருக்குது. ஸோ அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட இந்த கலர் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, நிறைய பேர் முட்டை மிட்டாய் ட்ரை பண்ணி என்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது பார்க்க அப்படியே மஞ்சள் மஞ்சேன்னு இருந்தது, மேலே கூடிய அந்த டார்க் கலர் வந்து கிடைக்கவே இல்லை. அதுக்கான சின்ன டிப் தான் இது. இங்கே பாருங்கள், நம்ம பவுலில் எடுத்து வச்சுருந்தோம்ல நெய், அது மேலோட்டமாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா என்னோட ஓடிஜியில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த டாப் ராட் பாட்டம் ராடு எந்த ராடுமே கிடையாது. ஜஸ்ட் அப்படியே நான் வச்சு பேக் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். வெறும் டைமர் அண்ட் அந்த டிகிரி மட்டும்தான் இருக்குமே. இது சேர்த்ததுக்கப்புறம் செம்ம சூடாக இருக்கும் இந்த டின்னு. ஸோ கொஞ்சம் பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வைங்க. ஏன்னா ஆல்ரெடி இது நல்லா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லாவே வந்து சூடாக இருக்கும். இப்போ கலர் நல்லா பார்த்துக்கோங்க, எப்படி எல்லோயிஷாக இருக்குது. இது பேக் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், நல்ல ஒரு அழகான கோல்டன் டார்க்காக இருக்கும். பார்க்கவே செம்ம ரிச்சான கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக 30 நிமிஷம் அளவுக்கு நான் இதை பேக் பண்ணி எடுத்தேன். ஒவ்வொருத்தங்க ஓடிஜி வந்துட்டு டைமிங் வந்து மாறுபடும். ஸோ நீங்கள் பார்த்து கவனமாக நீங்கள் பார்த்து எடுங்க. நான் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டேன்னா, நான் அப்படியே வச்சுட்டேன், கொஞ்சம் நேரம் கூடவா வைக்கலான்ட்டு. அது ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கருத்த மாதிரி கலர் வந்துருச்சு. அப்புறம் கட் பண்ணும் போதுமே அப்படியே உடையிற மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்கள் டைமிங் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து கவனமாக வச்சு எடுங்க. அப்புறமா ரொம்ப நேரத்துக்கு வைக்கும் போது அந்த நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரா மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்குமே நல்லா இல்லை. அப்புறமா டேஸ்ட்டுமே வந்து சாப்பிடும் போது அந்த நெய் ரொம்ப பிரிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டைம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து வைங்க கவனமாக. இப்போ நான் நைட்டுக்கு வந்து செஞ்சுருந்தேன். இப்போ இது மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் காலையிலக்கு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த டின்லேயே கொஞ்சமாக வந்து நெய் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்த்தா மட்டும்தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டில் கிடைக்கும்.
நம்மளுக்கு இந்த அளவில் செஞ்சதுக்கு ஒரு 16 பீஸ் கிட்ட கிடைக்கும். இது வந்துட்டு ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் நம்மளுக்கு இந்த கிராம் கணக்கு வந்து வரும். நான் இந்த கிராம் எல்லாமே நான் அளந்து காமிச்சிருக்கேன், அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது கட் பண்ணுறதுக்கே அந்த கேக்கை போலலாம் இருக்காது, அப்படியே வச்ச உடனே டக்குன்னு அந்த நைஃப் அப்படியே உள்ளே போயிடும். அவ்வளோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த முட்டை மிட்டாய் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிடுவோம் அவ்வளோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்ட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இந்த ரெசிபி தான் நான் என்னோடய சேல்க்குமே நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயப்படாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இந்த முட்டை மிட்டாயோட ரேட்டுமே நான் வந்து என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் ரேட் தான் வந்து கேட்குறீங்க. நான் இந்த முட்டை மிட்டாய் half KG 499 all over Tamil Nadu free ஷிப்பிங்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இதை நான் இடையில வந்துட்டு 450 நான் வச்சுருந்தேன். அப்புறமா இன்னொன்றுமே நான் வந்து சொல்லணும்னு நினச்சிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட இந்த முட்டை மிட்டாயோட ரேட் கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சிஸ்டர் இவ்வளோவா, நாங்கள் கடையில் வந்துட்டு ஒரு கிலோவே வந்து எங்களுக்கு 500 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கிடைக்குதுன்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம் இல்லையா, எதுக்காக என்கிட்ட வந்து கேட்குறீங்க எனக்கு தெரியல. அப்புறமா இன்னுமே சில பேர் இப்படியுமே கேட்குறாங்க, என்ன சிஸ்டர் இவ்வளோ தானே ரேட்டு, இது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, நீங்கள் நெய் அப்படி வாரி ஊற்றுறீங்க அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க. அவங்க கேட்குற எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா home பேக்கர்ஸ் தான். ஏன்னா ஒரு home பேக்கரோட கஷ்டம் இன்னொரு home பேக்கருக்கு தான் புரியுங்கிற மாதிரி இந்த முட்டை மிட்டாய் வந்துட்டு என்கிட்ட 2-3 home பேக்கர்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்டது அது ஒன்று மட்டும்தான், எப்படி நீங்கள் இந்த ரேட்டில் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரியெல்லாம் கேட்குறதால எனக்கும் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு தெரியலை. ஓகே, இப்போ இந்த எடையை பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 500 கிராம்ஸ்க்கு மேலே தான் இருக்குது பாருங்கள். 589.2 காமிக்குது பார்த்தீங்களா. அதுலேயும் நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வர நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலை. நிறைய பேர் இப்படி தான் வந்து கேட்குறாங்க, இவ்வளோவா ரேட்டு அப்படின்ட்டு. நீங்களே இந்த நெய் அப்புறமா பால்கோவா இந்த எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கணக்கு பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம அவ்வளோ எஃபர்ட் போட்டு நம்ம செய்கிறோம். நம்ம என்ன எடுத்த உடனே டக்குன்னு வந்துடுதா சொல்லுங்கள். அவ்வளோ நேரம் அதை போட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கிண்டிட்டு இருக்கோம், அந்த அனலில் நின்று நம்ம செய்கிறோம். அப்புறம் ஓடிஜியில் இல்லையா நம்ம ஸ்டவ் டாப்பில் கூட அப்படியெல்லாம் வச்சு செய்கிறோம். இது வந்து சில பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்ஷால்லா துவா செய்யுங்க. அப்புறமா இன்னுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற மற்ற home பேக்கர்ஸோடலாம் வந்து கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, இவங்கள்ட்ட இந்த ரேட் இருக்குது அந்த ரேட் இருக்குன்னு. அவங்கள்ட்ட அந்த ரேட்டு இருக்குதுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எங்கே அஃபோர்டபுளாக இருக்கோ அங்கேயே வாங்கிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலுமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நான் பொறுமையாக வந்து ரிப்ளை பண்ண தான் நம்ம செய்கிறோம். இந்த முட்டை மிட்டாய் வந்துட்டு 2 1/4 கிலோவாக நான் வந்து பாக்ஸில் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். என்கிட்ட அன்றைக்கி 2 1/4 கிலோ ஆர்டர் இருந்தது. ஸோ நான் அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் காமிச்சிருந்தேன். இதிலிருந்து ஒரே ஒரு பீஸ் ஸ்வீட் மட்டும் நான் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையுமே நான் வந்துட்டு பேக் பண்ணியிருந்தேன். எப்போவுமே நான் ஸ்வீட் வைக்கிறதா இருந்தாலுமே சரி, ப்ரௌனி வைக்கிறதா இருந்தாலுமே சரி, வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கரெக்டான இடையில வந்து வைக்க மாட்டேன். கொஞ்சம் கூட இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி தான் நான் வைப்பேனே. அதே போல் தான் நான் இதையுமே நான் வச்சுருந்தேன்.
அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச home பேக்கர்ஸ்க்குமே இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் கிவ் அவே வரப்போகுது, தேர்ட் கிவ் அவே. எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. Thanks for வாட்சிங். இந்த அஃப்லாத்தூன் அப்புறமா ப்ரௌனிஸ் கேக்ஸ் எல்லாமே செஞ்சது காயத்ரி சிஸ்டர் ஃப்ரம் திண்டுக்கல். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். இன்ஷால்லா இவங்களுக்குமே உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.